Hey hi, good morning, have a great day. So இன்னைக்கு வந்து நம்ம வந்து டே சிக்ஸ்டி த்ரீக்கான டே சிக்ஸ்டி த்ரீக்கான எழுபது கேள்விகள் வந்து பார்க்கலாம். ஸோ தொடர்ந்து நம்ம வந்து தினம் எழுபது எழுபது கேள்விகள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த விதத்தில் இன்னைக்கு வந்து நம்ம டே சிக்ஸ்டி த்ரீ அறுபத்தி மூன்றாவது நாளுக்கான எழுபத்தி மூ எழுபது கேள்விகள் பார்க்குறோம். சரி, ஓகே, டன், பார்த்துடலாம். முதல்ல வந்து அயல் சொல்லுக்கான தமிழ் சொல். இப்போ இதில் நான் கேள்வியை படிக்கிறேன், எப்பவும் போல் அது சரியாக உள்வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் அடுத்தடுத்து போயிடலாம். அதில் ஃபர்ஸ்ட் வந்து என்ன சொல்கிறோம், சயின்ஸ், அப்புறம் ப்ரொப்போசல், அப்புறம் ஏரோப்ளேன், அதுக்கப்புறம் வந்து கம்ப்யூட்டர், அப்புறம் கம்பெனி, அதுக்கடுத்ததுல சென்ட்ரல் கவர்மெண்ட், மதர்லேண்ட், அதுக்கடுத்ததுல விஞ்ஞானம், ரேடியோ, ரெஜிஸ்டர்டு ரெஜிஸ்டர் போஸ்ட். சரி, ஸோ இப்போ இதில் வந்து அயல் சொல்லுக்கான தமிழ் சொல் பார்க்குறோம். ஸோ இப்போ இதில் வந்து சயின்ஸ் அப்படின்னா என்னன்னு பார்த்துடலாம். இப்போ இந்த சயின்ஸ் அப்படின்னா என்ன பொருள்படுது அப்படின்ட்டுனா அறிவியல். சயின்ஸ் அப்படின்னா அறிவியல். அதுபோல் ப்ரப்போசல், ப்ரப்போசல் அப்படின்னா கருத்துரு, ப்ரப்போசல் அப்படின்னா கருத்துரு. அதுபோல் ஏரோப்ளேன், ஏரோப்ளேன் அப்படின்ட்டுனா வானூர்தி, கம்ப்யூட்டர் கணினி, அதுபோல் கம்பெனி அப்படின்னா குழுமம், சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்படின்னா நடுவண அரசு, மதர்லேண்ட் அப்படின்னா தாயகம், விஞ்ஞானம் அப்படின்னா அறிவியல், விஞ்ஞானம்னா அறிவியல், ரேடியோ வானொலி, அதுபோல் வந்து ரெஜிஸ்டர்டு போஸ்ட் அப்படின்ட்டுனா பதிவு அஞ்சல், ரெஜிஸ்டர் போஸ்ட் அப்படின்னா பதிவு அஞ்சல். சரியா ஞாபகம் வச்சுக்கணும். முடிஞ்ச அளவுக்கு அதை சரியா வந்து உள்வாங்கிக்க பாருங்க. ஸோ இன்னொரு முறை படிச்சிடறேன், ப்ராப்பராக கவனிங்க. ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் என்ன சொல்றோம் அப்படின்ட்டுனா சயின்ஸ் அப்படின்னா அறிவியல், ப்ரொபோசல் அப்படின்னா கருத்துரு, அதுபோல் ஏரோப்ளேன் அப்படின்னா வானூர்தி, அதுபோல் கம்ப்யூட்டர் அப்படின்னா கணினி, கம்பெனி அப்படின்னா குழுமம், அதுபோல் சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்படின்னா நடுவண அரசு, மதர்லேண்ட் அப்படின்னா தாயகம், மதர்லேண்ட் அப்படின்னா தாயகம், அதுபோல் விஞ்ஞானம் அப்படின்னா மதர்லேண்ட்னா தாயகம், விஞ்ஞானம்னா அறிவியல். அடுத்ததுல வந்து ரேடியோ, ரேடியோ அப்படின்னா வானொலி. அடுத்ததுல ரெஜிஸ்டர்டு போஸ்ட் அப்படின்னா பதிவு அஞ்சல், ரெஜிஸ்டர்ட் போஸ்ட் அப்படின்னா பதிவு அஞ்சல். அதுக்கு அடுத்த இது போயிடலாம். அடுத்ததுல வந்து இங்கே ஓகே. ஸோ அடுத்ததுல வந்து உயிர் பெயர்களின் மறு, உயிர் பெயர்களின் மறு அப்படிங்கிற டாபிக் போயிடலாம். ஸோ நான் கேள்வியை படிச்சிடறேன், பதில் பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து திரிசூலம், மதுரை, அதுக்கு அடுத்ததுல வந்து ஊர் பெயர்களின் மறு இல்லையா? அது என்னடா உயிர் பெயர்களின் மறுன்னு இருக்கேன்னு பார்த்துட்டு இருக்கேன். என்ன காலையிலேயே எல்லாம் மாற்றி மாற்றி இது பண்றேன்னு நினைச்சிட்டு இருக்காதீங்க. இது வந்து ஒரு ஒரு லேட் நைட்டில் ரொம்ப எமர்ஜென்சியாக டக்குன்னு உடனே வீடியோ ரெடி பண்ணணும், நாளைக்கு காலையில் ரிலீஸ் ஆகணுங்கிறதுக்காக ரெடி பண்ணேன். அதனால ஓகே, நான் பொறுமையாக நிதானமாக வந்து இது பண்ணுவோம். ஊர் பெயர்களின் மறு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து திரிசூலம், மதுரை, ஒகேனக்கல், அதுபோல் கயத்தாறு, சோளிங்கபுரம், அதுபோல் லால்குடி, திருச்செங்கோடு, சிவகங்கை, பழவந்தாங்கல், அதுபோல் பழமுதிர் சோலை, பழமுதிர சோலை. ஸோ இப்போ இதற்கான பதில் எல்லாம் பார்க்கலாம். இதற்கு வந்து ஃபர்ஸ்ட் என்னது, திரிசூலம் இல்லையா? ஊர் பெயர்களின் மறுவில் திரிசூலம். திரிசூலம் மருவி எப்படி ஆகுதுன்னா திருச்சூர் அல்லது திருச்சுரம், திருச்சூர் அல்லது திருச்சுரம் மாறுது. அடுத்ததுல மதுரை, மதுரைங்கிறது மதிரை, மதிரைங்கிறது மருவி மதுரை ஆயிடுச்சு. அதுபோல ஒகேனக்கல், ஒகேனக்கல் அப்படின்ட்டுனா புகை நற்கல். அதுபோல உகு நீர்க்கல், உகு நீர்க்கல், உகு நீர்க்கல்ல இருந்து ஒகேனக்கல் ஆகுது. அதுபோல கயத்தாறு, அது வந்து கசத்தி ஆறு, கசத்தி ஆறு, அது சே மருவி கயத்தாறு ஆகுது. சோளிங்கபுரம், அது வந்து சோளிங்கர் அப்படின்னு மருவுது. லால்குடி, லால்குடி அப்படிங்கிறது வந்து தவத்துறை. இந்த மாதிரி இதுதான் நம்ம கேள்வியா எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். டோட்டலா வந்து என்னன்னே சம்மந்தம் இல்லாத மாதிரி இருக்கு. அப்போ இதுல இருந்து கேள்வி வந்து நிச்சயமா நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதுதான் நீங்க வந்து நல்லா கவனிச்சு ப்ராப்பரா வந்து படிச்சுக்கணும். லால்குடி அப்படின்னா தவத்துறை. அதுபோல திருச்செங்கோடு, திருச்செங்கோடு அப்படின்னா என்ன சொல்றோம்னா அதாவது மருவி, அது வந்து திருக்கொடிமாட செங்குன்றூர், திருக்கொடிமாட செங்குன்றூர் அப்படின்னு சொல்றோம், திருக்கொடிமாட செங்குன்றூர். அதுபோல அடுத்தது சிவகங்கை, சிவகங்கை அப்படின்னா நாலு கோட்டை, நாலு கோட்டை. பழவந்தாங்கல், பழவந்தாங்கல் அப்படிங்கிறது பல்லவன் தாங்கல், பழவந்தாங்கல் பல்லவன் தாங்கல். அதுபோல பழமுதிர் சோலை, பழம் உதிர் சோலை, பழம் உதிர் சோலை. இன்னொரு முறை படிச்சிடுறேன், ப்ராப்பரா வந்து கவனிங்க. திரிசூலம் அப்படின்னு என்ன சொல்றோம்? திருச்சூர் அல்லது திருச்சுரம், திருச்சூர் அல்லது திருச்சுரம். அதுபோல மதிரை அப்படிங்கிறது மதுரை. அதுபோல வந்து ஒகேனக்கல் புகை நற்கல் அல்லது உகு நீர்க்கல். அதுபோல கயத்தாறு கசத்தி ஆறு, சோளிங்கபுரம் சோளிங்கர், லால்குடி தவத்துறை. அதுபோல திருச்செங்கோடு திருக்கொடி மாட சென் திருக்கொடிமாட செங்குன்றூர். அதுபோல சிவகங்கை அப்படின்னு என்ன சொல்றோம்? நாலுக்கோட்டை. பழவந்தாங்கல் அப்படின்னா பல்லவன் தாங்கல். பழமுதிர் சோலை அப்படின்னா பழம் உதிர் சோலை. அதுபோல அடுத்தது இடம் மாறியுள்ள சொற்களை முறைப்படுத்தி எழுதுதல். இது பார்க்க ஈஸியா தெரியல, ஆனா ரொம்ப கடினமான ஒரு ஏரியா. நீங்க சரியா அதை வந்து கவனிச்சு எழுதாம விட்டுட்டீங்கன்னா ரொம்ப கடினப்படுத்திடும். அதனால முடிஞ்ச அளவுக்கு அதை தெளிவா வந்து எழுதணும். ஃபர்ஸ்ட் வந்து சுதந்திரத்தை கொடுக்க என் மாட்டேன் விட்டு. ஸோ சரியா எழுதணும்னா என்ன வரும் அப்படின்னா என் சுதந்திரத்தை விட்டு கொடுக்க மாட்டேன், என் சுதந்திரத்தை விட்டு கொடுக்க மாட்டேன். அதுபோல அடுத்ததுல வந்து கொழு கொழு அழகையும் புகழ்ந்தது நாயின் உடம்பையும் ஓநாய். ஸோ அப்போ எப்படி சரியா எழுதுறோம்? ஓநாய் நாயின் கொழு கொழு அழகையும் உடம்பையும் புகழ்ந்தது. சரி, அதுபோல அடுத்தது வந்து நாய் பார்த்தால் வீட்டுக்காரர்களை ஆட்ட வாழை வேண்டும். ஸோ அப்போ இதை சரியா படிச்சோம்னா எப்படி சொல்றோம்? நாய் வீட்டுக்காரரை பார்த்தால் வாழை ஆட்ட வேண்டும். செல்லலாம் இரை தேட புல்வெளியில், புல்வெளியில் இரை தேட செல்லலாம், புல்வெளியில் இரை தேட செல்லலாம். அழைத்து நண்பனை செல்கிறாய் எங்கு, நண்பனை எங்கு அழைத்து செல்கிறாய். அதுபோல கட்டை முதுமையில் உயரம் இளமையில், அது வந்து என்ன சொல்றோம்? இளமையில் உயரம் முதுமையில் கட்டை. அதுபோல ஒன்று கொக்கு இருந்தது குளக்கரையில், கொக்கு ஒன்று குளக்கரையில் இருந்தது, கொக்கு ஒன்று குளக்கரையில் இருந்தது. அதுபோல எண்ணியது சாப்பிட மீன்களை, மீன்களை சாப்பிட எண்ணியது, மீன்களை சாப்பிட எண்ணியது. அது வந்து சரியா வந்து நம்ம ரிலேட் பண்ணி புரிஞ்சுக்கணும். ஓகே, அப்போ மீன்களை சாப்பிட எண்ணியது, மீன்களை சாப்பிட எண்ணியது, அவ்வளவுதான். அடுத்தது அனைத்தும் சென்றன.
அனைத்தும் சென்றன விளையாடி. ஸோ அதற்கான பதில் என்ன அப்படின்ட்டுனா அனைத்தும் விளையாடி சென்றன. வருத்தம் சோம்பல் முதுமையில் இளமையில். இதற்கான பதில் என்ன அப்படின்ட்டுனா இளமையில் சோம்பல், முதுமையில் வருத்தம், முதுமையில். சரி, இப்போ இதை வந்து அப்படியே ஃபுல்லாக ஒரு முறை ரிவைஸ் பண்ணிடலாம், சரியா கவனிச்சுக்கோங்க. சுதந்திரத்தை கொடுக்க மாட்டேன். ஓகே, நான் அந்த சரியான ஸ்டேட்மெண்ட்டை மட்டும் படிக்கிறேன். அதை ஒரு முறை கேள்வியை பாஸ் பண்ணி கூட முழுமையாக படிச்சு பார்த்துட்டு என்னன்னு சொல்லி சரியா அது பண்ணிடுங்க. என் சுதந்திரத்தை விட்டு கொடுக்க மாட்டேன் இல்லையா? என் சுதந்திரத்தை விட்டு கொடுக்க மாட்டேன். அடுத்து ஓநாய் குழு கொழு கொழு ஓநாயின் கொழு கொழு அழகையும் உடம்பையும் புகழ்ந்தது. ஓநாய் நாயின் கொழு கொழு அழகையும் உடம்பையும் புகழ்ந்தது. அதுபோல நாய் வீட்டுக்காரரை பார்த்தால் வாலையாட்ட வேண்டும். புல்வெளியில் இரை தேட செல்லலாம். நண்பனை எங்கு அழைத்துச் செல்கிறாய்? இளமையில் உயரம் முதுமையில் கட்டை. கொக்கு ஒன்று குளக்கரையில் இருந்தது, மீன்களை சாப்பிட எண்ணியது. அனைத்து விளையா அனைத்தும் விளையாடி சென்றன. அனைத்தும் விளையாடி சென்றன. இளமையில் சோம்பல், முதுமையில் வருத்தம். சரி, அடுத்தது கலை சொற்கள். கேள்வியெல்லாம் படிச்சிடறேன், சரியா கவனிங்க, அதுக்கப்புறம் பதில் போயிடலாம். காம்ப்ளிகேஷன், கான்ஃப்ளிக்ட், கான்ட்ராஸ்ட், கிரைசிஸ், அதுபோல் dialogue, discussion, dramatic irony, economy, அதுபோல் falling action, imitation, imitation. So இப்போ இதற்கான பதில் எல்லாம் பார்க்கலாம். கலை சொற்கள் காம்ப்ளிகேஷன் அப்படின்னா என்னன்னு பார்க்குறோம், சிக்கல். கான்ஃப்ளிக்ட் முரண், கான்ட்ராஸ்ட் அப்படின்னா எதிர்கதை, கிரைசிஸ் அப்படின்னா சிக்கல், டயலாக் அப்படின்னா உரையாடல், டிஸ்கஷன் அப்படின்னா ஆய்வு, டிராமாட்டிக் அயனி நாடக முரண், அதுபோல எக்கானமி அப்படின்னா பொருளாதாரம், ஃபாலிங் ஆக்ஷன் அப்படின்னா வீழ்ச்சி, இமிடேஷன் அப்படின்னா போல செய்தல். இன்னொரு முறை படிக்கிறேன், ப்ராப்பராக கவனிச்சிருங்க. கலை சொற்கள் டாபிக் பார்க்குறோம். காம்ப்ளிகேஷன் அப்படின்னா சிக்கல், கான்ஃப்ளிக்ட் அப்படின்னா முரண், அதுபோல கான்ட்ராஸ்ட் எதிர்கதை, கிரைசிஸ் சிக்கல், அதுபோல டயலாக் அப்படின்னா உரையாடல், டிஸ்கஷன் ஆய்வு, அதுபோல டிராமாட்டிக் அயனி நாடக முரண், எக்கானமி அப்படின்னா பொருளாதாரம், எக்கானமினா பொருளாதாரம், ஃபாலிங் ஆக்ஷன் அப்படின்னா வீழ்ச்சி, இமிடேஷன் அப்படின்னா போல செய்தல், இமிடேஷன் அப்படின்னா போல செய்தல். அதற்கு அடுத்ததுல உவமை தொடரின் பொருளறிதல் அடுத்த டாபிக். நான் கேள்வி பதில முழுமையா படிச்சிடறேன், சரியா உள்வாங்கிக்கோங்க. அப்படியே அடுத்தது கடந்து போயிடலாம். சும்மா கிடந்த சங்கை ஊதி கெடுத்தால் போல, சும்மா கிடந்த சங்கை ஊதி கெடுத்தால் போல. இப்ப வேண்டாத வேலை கேடு செய்தல், வேண்டாத வேலை கேடு செய்தல். அடுத்து சேற்றில் முளைத்த செந்தாமரை போல, அப்ப என்ன சொல்றோம்? உயர்வு மேன்மை. சுத்தி சேறு, ஆனா அதுல இருந்து வந்த ஒரு தாமரை மலர். அப்ப அது போல சுத்தி ஒரு சாக்கடை இருந்தா கூட, சுத்தி ஒரு மோசமான சூழல் இருந்தா கூட, அதுல இருந்து உயர்ந்து வரக்கூடிய ஒருத்தரை பத்தி பேசுறது தான் இந்த சேற்றில் முளைத்த செந்தாமரை. சொன்னதை சொல்லும் கிளிபிள்ளை போல, திரும்ப செய்தல் அல்லது அறிவின்மை, திரும்ப திரும்ப ஒரே விஷயத்தை பண்றது அல்லது அறிவில்லாம பண்றது. திருடனை தேள் கொட்டியது போல அப்படின்னா சொல்ல முடியாத வேதனை. அது தோன்றியும் வானவில்லை போல அப்படின்னா நிலையற்ற நிலையாமை, நிலையற்ற அல்லது நிலையாமை பத்தி சொல்றோம். வானவில்லை போல கொஞ்ச நேரம் வந்து டக்குன்னு மறைஞ்சு போயிடுறது. நத்தைக்குள் முத்து போல அப்படின்னா உயர்வு மேன்மை. அதுபோல நான் அருந்த வில் போல, நான் இந்த நான் வேற இல்லையா, நான் அருந்த வில் போல அப்படின்னா பயனற்றது. தொட்டனை தூறும் மணற் மணற்கேணி போல அப்படின்னா அறிவு, அதாவது சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்க அறிவு வளர்ந்துட்டே இருக்கும். ஒரு கிணறு எப்படி தோண்ட தோண்ட தண்ணீர் சுரக்குதோ அது போல தொட்டனை தூணும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு, வள்ளுவர் சொல்றாருல்ல. நீருக்குள் பாசி போல நட்பு, நீர் இருந்தா தான் பாசி. அது மாதிரி பசுதோல் போர்த்திய புலி நயவஞ்சகம் அல்லது ஏமாற்றுதல். அது பசுத்தோல் போர்த்திய புலி அப்படிங்கிறது வேற, புலித்தோல் போர்த்திய பசுங்கிறது வேற. ரெண்டுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் புரியுதுன்னு நினைக்கிறேன். பசுத்தோல் போர்த்திய புலி அப்படின்னா இருக்கிறது புலி, ஆனா பசு போல காட்சி அளிக்குது. புலிதோல் போற்றிய பசு அப்படின்னா உள்ள இருக்கிறது பசுதான், ஆனா பாக்குறதுக்கு காட்சிக்கு தோற்றத்திற்கு புலி மாதிரி தெரியும். அந்த டிஃபரன்ஸ் வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். சரி, இப்ப இன்னொரு முறை படிச்சிடலாம். ஓமை தொடரின் பொருளறிதல்ல சும்மா கிடந்த சங்கை ஊதி கெடுத்தார் போல அப்படின்னா வேண்டாத வேலை அல்லது கேடு செய்தல். சேற்றில் முளைத்த செந்தாமரை போல அப்படின்னா உயர்வு அல்லது மேன்மை. சொன்னதை சொல்லும் கிளிபிள்ளை கிளிப்பிள்ளை போல அப்படின்னா திரும்ப செய்தல் அல்லது அறிவின்மை. அதுபோல திருடனை தேள் கொட்டியது போல அப்படின்னா சொல்ல முடியாத வேதனை. தோன்றியும் வானவில்லை போல அப்படின்னா நிலையற்ற அல்லது நிலையாமை. நத்தைக்குள் முத்து போல அப்படின்னா உயர்வு அல்லது மேன்மை. நான் அருந்த வில்லு போல அப்படின்னா பயனற்றது. தோன் தொட்டனை தூறும் மணற்கேணி அப்படின்னா அறிவு. நீருக்குள் பாசி போல அப்படின்னா நட்பு. பசுதோல் போர்த்திய புலி போல அப்படின்னா நயவஞ்சகம் அல்லது ஏமாற்றுதல். பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். அடுத்த டாபிக் பார்க்கலாம், ஆறாவது டாபிக். ஸோ அசௌகரியம், அஞ்சலி, அஞ்சனம், அஞ்ஞாவாத அஞ்ஞாத வாசம், அஞ்ஞானம், அஞ்ஞானி. அதுபோல அச்சதை, அச்சம், அச்சய பாத்திரம். அதுக்கு அடுத்ததுல அச்சுர சுத்தி, அச்சுர சுத்தி. ஸோ படிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து அசௌகரியம் அப்படின்னா என்னன்னு பார்த்துடலாம். அசௌகரியம் அப்படின்னா என்ன சொல்றோம்? ஏந்தின்மை, வசதியின்மை, வாய் வாய்ப்பியை இன்மை, வாய்ப்பு இன்மை அப்படி வச்சுக்கோங்க, வாய்ப்பின்மை அப்படின்னு வச்சுப்போம். அதுபோல அஞ்சலி இல்லையா, அஞ்சலி அப்படின்ட்டுனா கை கூப்புகை, தொழுகை, வணங்குகை. அதுபோல அஞ்சனம் அப்படின்னா என்ன சொல்றோம்? மை கண்மை அல்லது கருநிறம். அதுபோல அஞ்ஞாத வாதம் அப்படின்னா கரந்துரைவு, கரந்துரைவு. அஞ்ஞானம் அப்படின்னா அறியாமை. அதுபோல அஞ்ஞானி அப்படின்னா அறிவிலான். அச்சதை மங்கள அரிசி. அச்சம் அப்படின்னா கண். அச்சய பாத்திரியம் பாத்திரம் இல்லையா அப்படின்னா அமுத சுரபி, குறைவுறா பொருட்களம், அல்ல அல்ல வந்துகிட்டே இருக்கிறது இல்லையா. அச்சுர சுத்தி அப்படின்னா திருத்த பழுக்கள், திருத்த கையெழுத்து. அச்சு சுர சுத்தி இல்லையா, அச்சு சுர அச்சுர சுத்தி. சரி, இந்த பக்கம் இருக்கிறது தமிழான்னு தெரியல, இந்த பக்கம் இருக்கிறது எந்த லாங்குவேஜ்னு தெரியல, அந்த மாதிரி கடினமா இருக்கலாம். படிச்சுக்கோங்க, சும்மா அதை உள் வாங்கிக்கோங்க, என்னன்னு சொல்லி அப்படியே காதுல கேட்டு வைங்க, பார்த்துப்போம். ஒன்றும் இல்லை. அசௌகரியம் அப்படின்னா வசதியின்மை, அது புரியுது இல்லை, அவ்வளவுதான். அசௌகரியம் வசதியின்மை. ஏந்தின்மை, வாய்ப்பியன்மை. அஞ்சலி கை கூப்புகை, தொழுகை, வணங்குகை. அஞ்சனம் மை கண்மை இல்லையா, கண்மை இல்லையா அந்த மை, அல்லது கருநிறம். அல்லது அஞ்ஞாத வாதம் அப்படின்னா கரந்துரைவு. அஞ்ஞானம் அப்படின்னா அறியாமை. விஞ்ஞானம் அஞ்ஞானம் அந்த எதிர். அதுபோல அஞ்ஞானி விஞ்ஞானி அஞ்ஞானி, அதுபோல வந்து அறிவிலான். அதுபோல அச்சதை, இந்த அச்சதை போடுறதுன்னு சொல்லுவோம்ல, அது வந்து மங்கள அரிசி. அச்சம் அப்படின்னா கண், படிச்சுக்க வேண்டியதான். அச்சம் அப்படின்னா கண். அச்சய பாத்திரம் அமுத சுரபி, குறைவு பொருட் குறைவுறா குறைவுறா பொருட்களம். அச்சுர சுத்தி அப்படின்னா திருத்த பழுக்கல் அல்லது திருத்த கையெழுத்து, திருத்த கையெழுத்து. திருக்குறள் தொடர்பான செய்திகள் இங்க ஒன்றும் டவுட் வராது, சுலபமா ஈஸியா வந்து நல்லா படிச்சு வச்சுக்கலாம். இதை நல்லா கிளியரா வந்து உள்வாங்கிக்கோங்க. எந்த நூல்களை கற்க வேண்டும் என வள்ளுவர் கூறுகிறார் இல்லையா? டேஷ் நூல்களை கற்க வேண்டும் என்று வள்ளுவர் கூறுகிறார். குற்றமற நூல்களை கற்க வேண்டும் இல்லையா? படிக்கிறத தெளிவா படி, அவ்வளவுதான் அவர் வந்து சொல்றாரு. குற்றமற நூல்களை கற்க வேண்டும், குற்றமற. அதுபோல மனிதர்களுக்கு இரு கண்கள் என வள்ளுவர் குறிப்பிடுவது எண்ணும் எழுத்தும், எண்ணும் எழுத்தும். இதுல கூட நம்ம வல் திருக்குறளின் பெருமை அப்படின்னு சொல்லி ஒண்ணு படிப்போம். வாழும் வள்ளுவம் அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்கு. அதுல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, முதல்ல எண், அதுக்கப்புறம் எழுத்து. உங்களுக்கு புரியுதுன்னு இருக்கேன். இப்ப இன்னைக்கு தென்னிந்தியான்னு எடுத்துக்கிறீங்கன்னா, தென்னிந்தியால நிறைய மொழிகள் இருக்கு. ஆனா எண் கிட்டத்தட்ட எல்லா லாங்குவேஜ்லயும் ஒரே மாதிரி இருக்குல்ல. ஒன் டூ த்ரீன்னு எழுதுனா எல்லா மொழியிலும் இப்படிதான் எழுதுறோம். அப்ப முதல்ல தோன்றுனது எண், அதுக்கப்புறம் தோன்றுனது தான் எழுத்து. அப்ப அந்த வரிசை கூட வந்து வள்ளுவர் மாத்தாம கொடுத்துருக்காருன்னு அதோட அற்புதத்தை பத்தி பேசியிருப்பாங்க. எழுத்தும் எண்ணும் அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக எண்ணும் எழுத்தும் அப்படின்னு வள்ளுவர் வந்து குறிக்கிறார். ரொம்ப முக்கியம், ஞாபகம் வச்சுக்கணும். யாருக்கு கண் இருப்பினும் அது புண் என்றே கருதப்படுவார் என வள்ளுவர் குறிப்பிடுகிறார் அப்படின்னா கல்லாதவர். அறிவில் சிறந்த புலவர்களுடன் பேசி பழகும் போது மகிழ்ச்சியாக இருப்பது, அவர்களை விட்டு பிரியும் போது இனி இவரை எப்போது காண்போம் என எண்ணி பிரிவதும் யாரின் இயல்பு என வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா புலவர். அறிவில் சிறந்தவர்கள்ட்ட பேசும்போது மகிழ்ச்சியாக இருக்கும்போது, விட்டு பிரியும் போது வருத்தப்படுறது யாரோட இயல்பு? புலவர். யாருக்கு முன் ஏழை கவலைப்பட்டு இறந்து நிற்பது போல கற்றவர் முன் பணிந்து நிற்பவரே உயர்ந்தவர் என வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா செல்வம் உடையவர் முன் ஒரு ஏழை வந்து பணம் வாங்கணும்னா எப்படி நிக்கணுமோ, லைக் இறந்து நிற்பது போல கற்றவர் முன்பு இறந்து நின்று உயர்ந்தவர் நின்று கல்வியை கத்துக்கிறவங்க உயர்ந்தவர் அப்படின்னு வள்ளுவர். கற்றவர் முன் பணிந்து நிற்பவரே உயர்ந்தவர் என வள்ளுவர் கூறுகிறார். அதாவது பணிந்து கற்றல் அப்படின்னு ஒரு வார்த்தை வந்து கேள்விப்படுவீங்க. கல்விக்குன்னு ஒரு முறை இருக்கு, கத்துக்கிறதுக்குன்னு ஒரு முறை இருக்கு. அது வந்து பணிந்து கத்துக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்தி வள்ளுவர் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வள்ளுவர் சொல்றார். நம்ம சில கதைகளாகவும் அந்த மாதிரியான விஷயங்களை கேள்விப்படுறோம். இப்போ நீங்க மேபி சரி தப்பு உண்மையா நடந்ததா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இதுல ஒரு லாஜிக் இருக்கு. சரியா கவனிச்சு பார்த்தீங்கன்னா இப்போ சிவன் முருகன் ரெண்டு பேரை பத்தி நம்ம படிப்போம். படிப்போம்னா லைக் கடவுள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுல இப்போ முருகர் வந்து சிவனுக்கு சொல்லித்தர மாதிரி ஒரு காட்சி ஒன்று அமைச்சிருப்பாங்க, கதைகள்ல கேட்டிருப்பீங்க. அப்படி சொல்லித்தரும் போது வாயை பொத்தி காதை வந்து கேட்கிற மாதிரி மண்டிட்டு அவரோட அவருக்கு கீழ் பணிஞ்சு கேட்டு கத்துக்கிற மாதிரி ஒரு, அதாவது சிவனா இருந்தாலும் அவங்க பையன்கிட்ட கத்துக்கிற மாதிரி இருந்தா கூட அதை எப்படி கத்துக்கிறாருன்னு ஒரு ஒரு இது ஒண்ணு காட்டியிருப்பாங்க. அது ஒரு மாதிரி நல்லா இருக்க மாதிரி இருக்கும். கல்வி மிக மிக உயர்ந்தது இல்லை. அப்போ அதை சொல்லித் தரும் போது அதற்கான அந்த பணிந்து கற்றல் அது வந்து எல்லா இடத்துலையும் சொல்லப்பட்டிருக்கும். அது புரிஞ்சுக்கிறீங்கன்னு இருக்கேன். அது நமக்கு சாதாரணமாவே அதை வந்து சொல்லி கொடுத்துட்றாங்க. இன்னமும் நம்ம வந்து எல்கேஜியில் படித்த ஒரு அல்லது யூகேஜி ஒன்றாம் வகுப்பு இரண்டாம் வகுப்புல சொல்லி தந்த ஆசிரியர்களை எங்கேயாவது பார்த்தோம்னா இன்னமும் அந்த பயமும் பக்தியும் அப்படியே உடம்புல ஒட்டிக்கிட்டே தான் இருக்கு. அது போறதில்லை. அது அந்த மாதிரி நம்ம ஊர்ல அந்த நம்மளோட அந்த பண்புல வந்து ஊர் வழக்கத்துல அப்படியே சொல்லி கொடுத்தே கொண்டு வந்துடுறாங்க. ஸோ அது அது ஒன்று இருந்துகிட்டே இருக்கு, பல ஆயிரம் ஆண்டுகளா இந்த மரபுல இருக்கு. தோண்ட தோண்ட ஊற்று நீர் கிடைப்பது போல தொடர்ந்து படிக்க படிக்க கிடைப்பது எது என வள்ளுவர் கூறுகிறார். தொடர்ந்து படிக்க கிடைப்பது வந்து அறிவு, அவ்வளவுதான். அதுபோல அடுத்தது யாருக்கு எல்லா நாடும் தன்னாடாகும் அப்படின்னா கற்றவருக்கு எல்லா நாடும் தன்னாடுதான். ஏழு ஏழு தலைமுறைக்கு பாதுகாப்பாக அமைவது எது என வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா கல்வி. இது ரெண்டு விதமான பொருள் உண்டு. அதாவது ஏழு பிறவி பத்தி வள்ளுவர் சொல்றாரு, அப்ப நம்ம இறந்த பிறகு ஏழு முறை திரும்ப திரும்ப பிறப்போமா அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஒரு தலைமுறை ஒருத்தன் படிச்சிடறான், அதுக்கு அடுத்த தலைமுறை, அடுத்த தலைமுறை, அடுத்த தலைமுறை, அது மாதிரி அந்த வழித்தோன்றல்கள்ல தொடர்ந்து ஒரு ஒரு தலைமுறை படிச்சுட்டா அடுத்து ஏழு தலைமுறைகளுக்கு அந்த கல்வி வந்து பயன் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரியும் எடுத்துக்கலாம். சரி, அடுத்ததுல ஒருவனுக்கு அழியாத சிறந்த செல்வம் என வள்ளுவர் கூறுவது எதனை? அழியாத சிறந்த செல்வம் எது? கல்வி. திருட முடியாது, வேற எல்லாத்தையும் அவன்கிட்ட இருந்து எடுத்துடலாம், கல்வி எடுக்க முடியாது. ஏமம் பொருள் கூறுக. ஏமம் அப்படின்னா பாதுகாப்பு இல்லையா? ஏமம் அப்படின்னு என்ன சொல்லிடுறோம்? பாதுகாப்பு. சரி, ஸோ இப்போ இந்த கேள்வியெல்லாம் மறுபடியும் படிச்சிடலாம், கவனிங்க. திருக்குறள் தொடர்பான செய்திகள். குற்றமற நூல்களை கற்க வேண்டும் என வள்ளுவர் கூறுகிறார். அதுபோல அடுத்தது என்ன சொல்றோம்? மனிதர்களுக்கு இரு கண்கள் என்னது என்னும் எழுத்தும். யாருக்கு கண் இருப்பினும் அது புண்ணென்றே வள்ளுவர் கூறுகிறார். கல்லாதவர்களுக்கு கண் இருப்பினும் அது முகத்தில் இரண்டு புண் இருப்பது போல. அறிவில் சிறந்த புலவர்களுடன் பேசி பழகும் போது மகிழ்ச்சியாக இருப்பதும், அவர்களை விட்டு பிரியும் போது இனி இவரை எப்போது காண்போம் என எண்ணி பிரிவதும் யாரின் இயல்பு என வள்ளுவர் கூறுகிறார் இல்லையா? ம் வள்ளுவருக்கே ஸ்பெல்லிங், வள்ளுவர் மன்னிக்கவே மாட்டாரு, மன்னிச்சுக்கோங்க, அட்லீஸ்ட் நீங்களாவது மன்னிச்சுக்கோங்க. வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா புலவர். அதுபோல யாருக்கு முன் ஏழை கவலைப்பட்டு இறந்து நிற்பது போல கற்றவர் முன் பணிந்து நிற்பவரே உயர்ந்தவர் என வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா செல்வம் உடையவர் முன் ஏழை பணிந்து நிற்பது போல கற்றவர் முன்பு பணிந்து நின்று கற்றவர். தோண்ட தோண்ட ஊற்று நீர் கிடைப்பது போல தொடர்ந்து படிக்க படிக்க கிடைப்பது எது என வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா அறிவு. அதுபோல யாருக்கு எல்லா நாடும் தம் நாடாகும் என்று வள்ளுவர் கூறுகிறார். கற்றவர்களுக்கு எல்லா நாடும் தம். ஏழேழு தலைமுறைக்கும் பாதுகாப்பாக அமைவது கல்வி. அதுபோல ஒருவனுக்கு அழியாத சிறந்த செல்வம் என வள்ளுவர் கூறுவது கல்வி. ஏமம் பொருள் தருக பாதுகாப்பு. சரி, இது போல அடுத்தது நம்ம வந்து அடுத்த நாளுக்கான எழுபது கேள்விகள் வந்து பார்ப்போம். இன்னைக்கான எழுபது கேள்விகள் முடிஞ்சது. நான் கொஞ்சம் வேக வேகமாக படிச்சிருக்கேன், அல்லது வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு இடத்துல நான் படிக்கும் போது அது வந்து சரியா புரிஞ்சிக்க முடியல, அந்த மாதிரிலாம் ஏதாவது இருந்ததுன்னா நீங்க நிதானமா அந்த இடத்த பாஸ் பண்ணிட்டு பொறுமையா சரியா வந்து அந்த கூற்றை புரிஞ்சுக்கிட்டு என்ன பதில் சொல்றோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு படிச்சுக்கோங்க. கொஞ்சம் அதுக்கான ஒரு ஒரு ஸ்டெப் எடுங்க, தெளிவா வந்து படிங்க. நமக்கு புரியலன்னா நமக்கு புரியல, அவ்வளவுதான். யார் என்ன சொன்னாலும் இது எப்படி இருந்தாலும் நமக்கு புரியணும்னா நம்ம தான் தெளிவா வந்து படிச்சுக்கணும். அதுல அதுல வந்து காம்ப்ரமைசேஷனே கிடையாது. நல்ல பொறுமையா நிதானமா படிங்க. இந்த பத்து நிமிஷத்தை வந்து நான் வந்து வேகமா கடத்துறேன் அப்படின்னு சொல்லி சரியா கண்டென்ட் உள்வாங்கிக்காம போயிடாதீங்க. அதே போல நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்க எத்தனை முறை படிச்சாலும் ரிவிஷன் பண்றது வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். நான் ஒரு முறை படிச்சிட்டேன், வேகமா படிச்சிட்டேன், அவசர அவசரமா படிச்சிட்டேன், அந்த மாதிரிலாம் வந்து மனப்பாடம் ஆகாது. திரும்ப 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 படிக்கணும். கண்டினியூஸாக நீங்கள் வந்து you have to revise. நீங்கள் வந்து தொடர்ந்து ரிவிஷன் பண்ணால் மட்டும்தான் அது வந்து புரிஞ்சிக்க முடியும். ஸோ படிப்போம். இந்த காலையில் ஆறு மணிக்கு நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா good morning, have a great day, இனிய காலை வணக்கம். இந்த நாளை வந்து ரொம்ப சூப்பராக மிக அருமையாக வந்து பயன்படுத்திக்கோங்க. இந்த நாளில் எவ்வளோ உழைச்சி இந்த நாளை உங்களுடைய நாளாக மாற்றிக்க முடியுமோ அந்த அளவுக்கு இந்த நாளை நல்லா உழைத்து இந்த நாளை உங்களுடைய நாளாக மாற்றிக்கோங்க. நான் தினம் தினம் இதை சொல்கிறேன். நீங்கள் வந்து மேபி அது ஒரு ஒரு சில நாள் வந்து அதை வந்து யூஸ் பண்ணி பயன்படுத்தி பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஒரு நாளை உங்களுடைய நாளாக முழுமையாக பயன்படுத்திக்க முடியலன்னா அதற்கு ஒரே காரணம் தான் என்னன்னா, அந்த நாளை நீங்கள் தெளிவாக பிளான் பண்ணாமல் இருந்திருப்பீங்க. நீங்கள் வந்து அதை அதை வந்து முழுமையாக வந்து பிளான் பண்ணிக்கலன்னா, அதை வந்து அந்த நாளை வந்து முழுமையாக பிளான் பண்ணிக்கல அப்படின்ட்டுனா அது வந்து நீங்கள் வந்து முழுமையாக பயன்படுத்தியிருக்க மாட்டீங்க. அப்படிதான் இருக்கும். எழுதுறதுக்கு இடம் தேடிட்டு இருக்கேன், அதனால தான் பிடிஎஃப் நகர்த்திட்டே இருக்கேன். ஏதாவது ஒரு கேப் இருக்கும், அங்கே எழுதலாம் அப்படின்னு தேடிக்கிட்டே இருக்கேன், அவ்வளோதான். சரி, ஸோ அப்போது ஒரு நாளில் வந்து நீங்கள் முன்கூட்டியே பிளான் பண்ணிக்கணும். அந்த திட்டம் அது வந்து முதல்லயே இருந்ததுன்னா, இந்த நாளில் நான் இது இது பண்ண போகிறேன், இந்த நாளுக்கு எனக்கு என்னென்ன வேலைலாம் இருக்குது, இன்னைக்கு காலையிலேருந்து சாயந்தரத்துக்குள்ளே இந்தந்த வேலைலாம் இருக்குது, இந்த வேலையை இப்போ முடிச்சிடலாம், இந்த வேலையை இப்போ முடிச்சிடலாம்னு முன்கூட்டியே திட்டமிட்டுட்டா மட்டும்தான் நீங்க வந்து அந்த நாளை முழுமையா பயன்படுத்திக்க முடியும். இல்ல பொத்தாம் பொதுவா நான் வந்து நினைச்ச வேலையை செய்யறேன் அப்படின்னு திடீர்னு ஒரு டாபிக் எடுத்து படிக்கிறது, திடீர்னு ஒரு நாள் வந்து சயின்ஸ் படிக்கிறது, ஜியாகிரபி படிக்கிறது, நினைச்சா ஒரு டாபிக் படிக்கிறது, நினைச்சா படிக்கிறது, இல்ல வேற வேலை செய்யறது, அந்த மாதிரி எல்லாம் வந்து ஒரு ஒரு கயிறு இல்லாத பட்டம் போல சுத்துனா கொஞ்சம் படிக்கிறது கடினம். உங்களுக்கு அந்த டிஃபரன்ஸ் நாம என்ன சொல்றோங்கிறது புரியுதுன்னு இருக்கேன். திட்டம் திட்டம் திட்டணும். மனிதனுக்கு மட்டும் ஒரு அரு அருமையான ஒரு ஒரு குணம் இருக்கு, ஒரு ஒரு அறிவு இருக்கு. நம்ம படிப்போம் ஆறாவது அறிவு ஏழாவது அறிவுன்னு வித்தியாச வித்தியாசமா பேர்ல வச்சு படிக்கிறோம் இல்ல. அதுல மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, தான் தன்னுடைய கற்பனையினால மனிதன் எதிர்காலத்தையும் போய் பார்க்க முடியுது, தன்னுடைய கற்பனையினால மனிதன் வந்து பாஸ்ட் கடந்த காலத்தையும் போய் பார்க்க முடியுது. நாளைக்கு என்ன நடக்கலாம், நடக்குமோ நடக்காதோ, ஆனா என்ன நடக்கலாம் அப்படிங்கிறது கற்பனையாக நம்மளால யூகித்து அந்த இடத்துல என்னவா இருக்கும், என்ன நடக்கலாம் அப்படிங்கிறது அந்த அந்த சூழலை முன்கூட்டியே நம்மளால வந்து ப்ரிடிக்ட் பண்ண முடியும், கணித்து பார்க்க முடியும். பல காரணங்களை நம்ம கணித்தா கூட at least one of the சினாரியோவை நம்மளால வந்து கணித்து பார்க்க முடியும். பழைய நாட்களை நடந்ததை நம்மளோட கற்பனை இமேஜினேஷன் மூலமா அதை விசிட் பண்ணியும் பார்க்க முடியும். அதைத்தான் திட்டமிடுதல் அப்படின்னு நம்ம சொல்றோம். நீங்க அப்போ நாளைக்கு காலையில இருந்து சாயந்தரத்துக்குள்ள எவ்வளவு நேரம் இருக்கும், அதுல எப்பப்போ என்னென்ன வேலை வரலாம், அதுல நம்ம எப்போ எந்த வேலையை செய்யலாம், எந்த நேரத்துல படிச்சுக்கலாம் அப்படிங்கிறத வகுத்து திட்டமிட்டு அதுபடி செயல்பட்டீங்கன்னா யாராலையும் தடுக்க முடியாது. அந்த வெற்றி வந்து நிச்சயமாக வந்து சேரும். திட்டமிடாம என்ன செய்யணுங்கிற ஒரு பிளானே இல்லாம செயல்பட்டீங்க அப்படின்ட்டுனா அது கொஞ்சம் வந்து கொஞ்சம் வந்து அது இதா போகும். ஒரு ஒரு நல்ல ஒரு பழமொழி ஒன்று, பழமொழி இந்த சென்ஸ் ஒரு கதை மாதிரி சொல்லுவாங்க. அதாவது ஒருத்தர் வந்து சைக்கிளில் போறாருன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பெரியவர் உட்காந்துருப்பாரு. அவர்கிட்ட போய் ஐயா இந்த தடம் வந்து எங்க போகுது அப்படின்னு கேட்பார். அதற்கு வந்து அந்த பெரியவர் வந்து நீ எங்க போகணும் அப்படின்னு கேட்பார். அதற்கு வந்து இல்லை எனக்கு தெரியல அப்படின்னு இந்த சைக்கிள்ல போறவர் சொல்றாருன்னு வச்சுக்கோங்க. உடனே அந்த பெரியவர் என்ன பதில் சொல்றாருன்னா, அப்போ இந்த தடம் எங்க போனா என்ன, எல்லா தடமும் உனக்கு ஒண்ணுதான், நீ எந்த தடத்துல வேணா போ அப்படின்னு சொல்லிடுவாரு. இந்த கதையோட ஆழம் உங்களுக்கு புரியுதா? நீங்க எங்க போகணுங்கிற ஒரு திட்டம் இருந்தா தான் அதற்கு எந்த வழி கொண்டு போய் சேர்த்தோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். பொத்தாம் பொதுவா எங்க போகணும்னே தெரியாம இருந்தா எந்த வழியில போனாலும் ஒரு ஒரு பயனும் இல்லை. அது மாதிரி தான் இந்த திட்டமிடுதல், படிக்கிறது எல்லாமே. ஒரு நாள்ல இருபத்தி நாலு மணி நேரம் கிடைக்குதுன்னா அந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல நமக்கு என்ன வேணும், நம்ம எதை படிக்கணும்னு முதல்ல ஒரு தெளிவு இருக்கணும். அப்புறம் அதை வந்து திட்டமிட்டுக்கிட்டு அதுபடி நம்ம வந்து படிச்சுக்கலாம். அப்படி இல்லாம அந்த நாள்ல என்ன பண்ண போறோன்னே தெரியாம இருந்தா அந்த நாளுக்கு நீங்க திட்டமிட வேண்டிய தேவையில்லை, எதை வேணா பண்ணிக்கிட்டு இருக்கலாம். இருபத்தி நாலு மணி நேரத்தை எப்படியாவது ஒன்று எப்படி இருந்தாலும் செலவாக போகுது, அதை ஏதோ ஒரு விதத்துல நம்ம செலவு பண்ணி போறோம் அப்படின்னு போக வேண்டியதுதான். ஸோ அது அதுதான் அந்த அந்த திட்டமிடுதலோட முக்கியம். ஸோ அப்போ திட்டமிடுங்க, அது அப்படி திட்டமிட்டு.